பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். கண்ணியத்துக்குரிய என் அருமை சகோதரர்களே, பெரியார்களே, இன்றைய பாட விடயமாக தொழுகையாளி தொழுகையிலே தும்மினால் அவர் இறைவனை புகழ்வது, அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்வது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டுள்ளதா? அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறியவரை செவிமடுத்த ஒருவர் தொழுகையிலேயே வைத்து ரஹமக்கல்லா என்று சொல்வது கூடுமா சம்மதமாக? நாம், ஒரு தொழுகையாளி தொழுகையிலே தும்மினால், தும்மி அவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறுகிறார். அது ஹதீஸ்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கிஸ்ஸத் முஆவியா பின் ஹக்கம் அவருடைய வரலாற்றிலே சிகத்தானதொரு நிகழ்வாயிருக்கும். ஒரு நாள் அன்னஹு தஹல மஅ நபி அலைஹிஸ்ஸலாம் ஃபி ஸலாத்தின், நபிகளாரோடு தொழுகையிலே அவர் கலந்து கொண்டார். அந்நேரத்திலே தொழுது கொண்டிருந்தவர் தும்மினார். ஒரு மனிதர் தும்மினார். தும்மியவர் அல்ஹம்துலில்லாஹ் என்று கூறினார். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அதற்கு பதிலாக ரஹமக்கல்லா என்று சொன்னார்கள். அல்லாஹ் உங்களுக்கு அருள் செய்வானாக, ரஹ்மத் செய்வானாக. இது சாதாரணமாக தொழுகைக்கு வெளியிலே தும்மியொருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் ரஹமக்கல்லான்னு சொல்வது ஷரியாவில் மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதொரு விடயமாக இருக்கும், நபி வழியாக இருக்கும். முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ரஹமக்கல்லா என்று சொன்னபோது ஃபரமன்னாஸ் முஆவியத்தை பி அபுசாரிஹி முன்கிரீன் அலைஹி மா கால், அவர் கூறிய அந்த வார்த்தையை ஆட்சேபித்தவர்களாக, அவர் கூறிய அந்த வார்த்தையை ஆட்சேபித்தவர்களாக அவர்கள் அவருடைய பார்வையை செலுத்தினார்கள். அந்த நேரத்திலே முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு கேட்டார்கள், மாஷானுக்கு தன்துரூன இலைய, நீங்கள் என்னையே நீங்கள் பார்க்கிறீர்கள், என்ன காரணம் கேட்டார்கள். இப்பொழுது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கதைக்க ஆரம்பித்து விட்டார்கள். ஃபகால் வா சக்லா உம்மியா, எனது தாய் அவருக்கு நாசமாக கடவதாக என்று சொல்லுகின்ற ஒரு பழக்கம் அரபிகளிடத்தில் இருக்கிறது. அது ஒரு சந்தோஷகரமான வார்த்தைன்னு சொல்லப்படுகிறது.
இப்போ இப்படி சொன்னதுனால அங்கிருந்தவர்கள், தொழுகையில் இருந்தவர்கள் அவர்களுடைய தொடைகள் மீது அடித்து அவர்கள் அவரை மௌனங்காக்க செய்தார்கள். அவரும் மௌனம் காத்து கொண்டார். பிறகு அவர் தொழுகையை முடித்த போது நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவரை அழைத்தார்கள். அழைத்த போது முஆவியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொன்னார்கள், பி அபி ஹுவ உம்மி, அவருக்கு எனது தாயும் தந்தையும் அர்ப்பணமாகட்டும் என்று சொல்லிவிட்டு சொன்னார். அல்லாஹ் மீது ஆணையாக சத்தியமாக அல்லாஹ்வுடைய தூதர் என்னை விரட்டவும் இல்லை, என்னை வெறுக்கவும் இல்லை, என்னை ஏசவும் இல்லை என்று சொல்லிவிட்டு சொன்னார். ஒமா ரஐத்து முஅல்லிமன் கப்லஹு வலா பஅதஹு அஹ்ஸன மின்ஹு தஅலீமன். இதற்கு முன்னரும் பின்னரும் கற்பித்தல் துறையிலே உன்னதமான ஒரு சிறப்பான மனிதராக நபிகளாரை விட வேறு யாரை நான் பார்த்ததில்லை என்று சொன்னார். அதாவது கற்பித்தல் முறையிலே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை ஒரு உன்னதமான சிறப்பான மனிதராக நான் பார்த்தேன், இதற்கு முன்னரும் நான் பார்த்ததில்லை, பின்னரும் பார்த்ததில்லை என்று சொன்னார். கணியத்துக்குரிய சகோதரர்களே, நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மிக அன்பாக பண்பாக கற்பிக்கின்ற தாவா பணி செய்கின்ற தாயிகள் உஸ்தாதுமார்கள் கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம், நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் எவ்வாறு பண்பாக நடந்து கொண்டார்களோ அதே போல நாமும் நடந்து கொள்ள பழக வேண்டும். சொன்னார்கள், இன்னஹாதிஹி ஸலா லயஸ்லுஹு ஃபீஹா ஷையும் மின் கலாமின் நாஸ். நிச்சயமாக இந்த தொழுகை மனித பேச்சுக்கள் என்றும் எதுவுமே அதிலே பொருந்தாதுன்னு சொன்னார்கள். தொழுகை என்பது தஸ்பீஹு வ தக்பீரு வ கிராஅத்துல் குர்ஆன், இறைவனை தஸ்பீஹ் செய்வது, தக்பீர் கூறுவது, குர்ஆன் ஓதுவது என்று சொன்னார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் கவனத்தில் எடுக்க வேண்டிய விஷயம், தொழுகையிலே தும்மிய ஒருத்தர் அல்ஹம்துலில்லாஹ் கூறிய போது தொழுகை முடிந்ததற்கு பிறகு நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவருக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் தெரிவிக்கவில்லை. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த முறையிலே நாமும் கற்று கற்பித்தல் இவைகளை நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையிலே கடைபிடிப்பதற்கு எனக்கும் உங்களுக்கு அல்லாஹ் அருள் செய்வானாக. ஆஹிர் தஅவா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.